இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நமக்கு வைத்திருக்கிறார். கர்த்தர் உனக்கு ஆறுதல் செய்வார். என்ன ஆறுதல்? பாவத்தில் பிறந்தோம், அக்கிரமத்தினால் நிறைந்திருந்தோம், துர்க்குணத்தில் உருவாகியிருந்தோம். என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். ஆனாலும் கூட நம்மையும் அவர் தெரிந்து கொண்டு என்ன செய்திருக்கிறார்? அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்படி, அவரை போலவே மாறும்படிக்கு இந்த பூமியில் வழி நடத்துகிறார். ஆகவே முதலாவது அவர் என்ன செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆறுதல் செய்கிறாராம். அவர் எப்படி ஆறுதல் செய்கிறார்? எல்லாருக்கும் இந்த ஆறுதல் கிடைக்காது. இந்த பாவ சரீரத்தில் ஆத்மா, ஆவி, இருதயம், மனதெல்லாம் தேற்றப்படுகிறது. சில காரியங்கள் மாற்றப்படுகிறது, புதுப்பிக்கப்படுகிறது, புதிதாக்கப்படுகிறது. இதில் எப்படி ஆறுதல் செய்கிறார்னு பார்க்க போகிறோம். அவர் உன்னை உருவாக்கின கர்த்தர், தம்முடையவர்களாக இருக்கும்படிக்கு உன்னை உலகத்தில் எத்தனை ஜனங்கள் இருந்தாலும் பாவிகள் தான் எல்லாரும், ஆனாலும் நம்மை தெரிந்தெடுத்து கொண்டு உருவாக்குகிறார். இன்னும் உன் பாவ சரீரம் நீதி விளைகிற ஒரு பூமியாக மாற்றி கொடுக்காருப்பா. இன்னும் அதிகமாக கர்த்தர் நம்மை சீயோனுக்கு உள்ளே கொண்டு வராரு, பரம எருசலேமாய் மாற்றுகிறார் இந்த பூமியிலேயே. இறந்த பிறகு இல்லை, அவர் வானத்திலேருந்து இறங்கி வந்து செங்கல், சுண்ணாம்பு, வேறு சிமெண்டெல்லாம் வாங்கி கட்டி எழுப்புறதில்ல, உன்னை உருவாக்குறது தான் அந்த சியோன். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த நாளில். கொஞ்சம் ஆழமான செய்தி, கவனமாக கவனிங்க. கடைசி காலம் சபையில் போதிக்கிறது இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று மூணில் கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கெட்டடம் இல்லைப்பா, நம்ம தான் அந்த சியோன். எப்படின்னு பாருங்கள். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம், ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்துமா, ஆவி, இருதயம், மனது எல்லாம் பாழாகி கிடக்குது. பிறக்கும் போதே அப்படித்தான் பிறந்தோம். ஆனால் இப்போ என்ன செய்கிறாரா, தேறுதல் அடைய செய்து அதை தேறுதல் அடைய செய்கிறாரு. அதன் வனாந்திரத்தை, பாவ சரீரம், அந்த சரீரம் வனாந்திரமாக இருக்குது, நீதி விளையாது, பரிசுத்தத்தை விளையாதங்க, உண்டாகாது, கனி கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட வனாந்திரம், தண்ணீர் இல்லை, பரிசுத்த ஆவி உள்ள இல்லை. இது நிறைய பார்க்கலாம். வனாந்திரத்தை ஏதேனை போலவும் கர்த்தருடைய எந்த ஏதேனை உண்டு பண்ணி ஆதாமை கொண்டு வந்து வைத்தாரோ அப்படி போல மறுபடியும் உன்னை ஏதேனை போல உன் சரீரத்தை மாத்துறாரியா. யாரையா போதிக்கிறீங்க? ஏன் போதிக்கக்கூடாது? அதை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் ஆக்குவார். இறந்த பிறகா இந்த பூமியில் நீ உயிரோடு இருக்கும் பொழுது சீயோனிலிருந்து கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்கிறாரு.
எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்கிறாரே, அதெல்லாம் என்ன, எங்கே அதெல்லாம்? இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்க முடியும். ஏசாயா நாற்பத்தொன்று ஒம்போதில் பார்த்தீங்கன்னா, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்குகிறேன், நீ எனக்கு கீழ்ப்படிந்திருந்து இந்த சரீரத்தில் எனக்கு நீ ஊழியம் செய்வாயானால், அதான் சொல்ற தாசன், வேலைக்காரன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், என்னுடையவனாய் இருக்கும்படி நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை. மற்ற உலகத்து ஜனங்களையெல்லாம் வெறுத்து ஒதுக்கி இருக்கிறது போல வெறுத்து ஒதுக்கிடல. நீ யாக்கோபா இருந்தாலும் பரவாயில்லை, ஏசாவா இராத. ஹலோ, ஏசாவை வெறுத்துருவார், ஆனால் யாக்கோபை சிநேகிக்கிறாருப்பா. இதை பார்க்குறீங்க. இன்னும் அதுலேயே பத்தாம் வசனத்தில், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். எதுக்குன்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. ரெண்டாவது சொல்கிறாரு, திகையாத, நான் உன் தேவன், சர்வ வல்லவர், உலகம் முழுவதும் உண்டாக்கினவர், உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களையும் அவர் போஷிக்கிறவர், வழி நடத்துகிறவர், அவர் ஆறுதல் உனக்கு தருகிறார். உனக்கு கொடுக்கிற ஆறுதல் உலக ஜனத்துக்கு ஆறுதல் இல்லை, உலக ஆறுதல் கொடுக்க முடியாது. அவர்களெல்லாம் மாயைக்குள்ளே கிடக்கிறாங்க. இங்கே பார்க்குறீங்க, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி. எப்படி பலப்படுத்துவார்? இல்லை ஜிம்முக்கு போய் சரீரத்தை பெருசாக்கிறதா? ஹலோ, என்ன பலப்படுத்துகிறார்? எதில் பலம்? மாம்சீக பலம் அல்ல, ஆவிக்குரிய பலம். ஆத்மாவில், ஆவியில், இருதயத்தில், மனதையெல்லாம் பலப்படுத்துகிறாரு. உனக்கு சகாயம் பண்ணுவேன். உலகத்தில் மற்றவங்களுக்கு இந்த சகாயம் கிடைக்காது. என் நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன். அவருடைய நீதியின் வலது கரம் இயேசு கிறிஸ்து. பிதா சொல்கிறாரு, நான் அவரை கொண்டு உன்னை தாங்குவேன். நாற்பத்தி நாலு இருபத்தொன்னில் ஏசாயால, யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு, நான் உன்னை உருவாக்கினேன். உருவாக்குறாரு, உன்னை புது சிருஷ்டி ஆக்குறாரு. வேதத்தில் தெளிவாக சொல்கிறாரு, திரும்பவும் சொல்கிறாரு, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் தானப்பா உன்னை இஸ்ரவேலாக மாத்தினேன், எனக்கு செவி கொடு. இன்னும் இஸ்ரவேலாக மாத்திரம் இருந்தால் போதாது, அதுலேயும் நான் சல்லடை போட்டு சலிப்பேன், அதில் நீ மீதியாக இருந்தால் உன்னை சீயோனுக்குள்ளே கொண்டு வருவேன். ஹலோ, சீயோனிலையும் மீதியாக இருந்தால் எருசலேமுக்குள்ளே வந்துடுவேன். இதான் ரட்சிப்பு பூரணப்படுகிற ஒரு அனுபவம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, உன்னை எந்த வகையிலையாவது சீயோனாய் மாற்றுவேன்னு சொல்கிறாரு. அதுக்கு கடும் வைராக்கியத்தில் கர்த்தர் இருக்காருப்பா.
ஹலோ, நீ இதை தேடிட்டீன்னா பூமியில் உனக்கு எல்லா காரியங்கள்லேயும் மனம் ரம்யமாக வாழும்படி கர்த்தர் சகலத்தையும் உண்டு பண்ணி வச்சிருக்க பார்ப்பேன். இன்னும் ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி நாலில் நீ உன் மீட்பெறும் உன்னை மீட்டவர், உன் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கிறவர். எல்லா தாயும் கற்பத்தில் உருவாகுறாங்க, எல்லாருமே பாவத்தெல்லாம் உருவாகிறாங்க. ஆனால் உன்னை அங்கே உருவாக்கும் பொழுது தன்னுடையவனாக இருக்கும்படி உன்னை உருவாக்குகிறார். கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து. நீ பார்க்கிற வானம் எவ்வளோ பெருசு, அதையெல்லாம் விரிச்சிருக்கிறேனே, ஒன்றை விரிவாக்க முடியாதா? உன் ஆத்மாவை, ஆவியை, இருதயத்தை, மனசை ஒப்புக்கொடு. இன்னும் உலக பிரகாரமாக மாயை பார்த்துக்கிட்டு இருக்காத. உன் கண்ணை தெளிவாக்கி, உன் இருதயத்தை தெளிவாக்கி கர்த்தர் சமூகத்தில் காத்திரு. விரித்து நானே பூமியை பரப்பினவர். பூமியவே அவ்வளோ பரப்பி வச்சிருக்காரு. உன் சரீரத்தை சரியாக்க அவரால் முடியாதா? முடியும். விசுவாசி. ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்றில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நல்ல பலமுள்ளதாயிரும். எலும்பு உலர்ந்து போச்சு அப்படின்னா பாவத்தினால உலரும். பாவத்தை மறைச்சா எலும்பு உலர்ந்து போயிடும். நீதியில் நடக்க முடியாது. ஹலோ, பரிசுத்தத்தில் நடக்க முடியாது. எலும்பு இல்லைன்னா நற்கிரியையில் செய்கிறதுக்கு கை வராது. அதான் எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிடுச்சு. ஏ தேவன் சொன்னார், இந்த எலும்புகள் உயிரடையுமா? அடையும். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்ப, உள்ள எப்பொழுதும் பசுமையாக இருக்கும். ஏசாயா ஐம்பத்தொம்போது பதினேழில் அவர் நீதியை இதை செய்கிறதுக்கு அவர் குமாரனை அனுப்பினார். அவர் எப்படி வந்தார்னா, பாவ மாம்ச சரீரத்தில் நம்மை போல அவர் வெளிப்பட்டு, பலவீனமான சரீரத்தில் வெளிப்பட்டு அவர் நீதியை மார்க்கவசமாக தரிச்சுக்கிட்டாராம். நீதியை நடப்பிக்கத்தக்கதாக நீதியை மார்க்கவசமாய் அணிந்து இரட்சிப்பெனும் சீராவை தமது சிரசில் தரித்து, இரட்சிப்பை அவர் தரித்து முதலாவது இரட்சகராக ஆனார், முதலாவது நீதிமான் ஆனார் உலகத்தில். இதான் புதிய மனுஷன் இயேசு கிறிஸ்து. அவர் இதெல்லாம் செய்தார். என்ன செய்கிறாரா? இந்த நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்தி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். எதுக்குன்னா உன்னை சீயோனாய் மாற்றும்படிக்குத்தான், யாக்கோபா இருக்கும்படிக்கு அல்ல. உன்னை சிநேகித்தார், அழைத்தார், சீயோனுக்குள்ளே கட்டி எழுப்ப அவர் வைராக்கியமாக இருக்கிறார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. பார்த்தீங்களா, அவர் எப்படிப்பட்ட காரியத்தில் எல்லாம் க கடந்து வந்தார் பாருங்க. ரட்சிப்பையும் அணிஞ்சிருக்காரு. அவர் முதல்ல இதை செய்து முடித்தார். சக்கரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் வாசிச்சிங்கன்னா, சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தை உண்டாகி. நீ இப்போ உலகத்தின் அதிபதிக்கு பயந்திருக்க வேண்டியதில்லை, வான மண்டல பொல்லாத ஆவிகளுக்கு பயந்து நடக்க வேண்டியதில்லை. சியோனில் அப்படிப்பட்ட அனுபவம் வரும். அவ்வளவு பலன் அடைவீங்க. சீயோனுக்கு போகிறவங்க பலன் அடைகிறாங்க. நான் சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டேன். உன்னை சீயோனை மாத்துறதுக்கு வைராக்கியம் கொண்டிருக்கிறாரு, அதற்காக மகா வைராக்கியம் கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். வெறும் கர்த்தர்னு சொல்லலை, சேனைகளின் கர்த்தர். இதான் தாவீது சொன்னான் கோலியாத்துக்கு முன்னால், சேனைகளின் கர்த்தர்னு. நான் அந்த சேனையின் கர்த்தர் என்னை அனுப்பினார்னு நிற்பான் வந்து. ஹலோ, அப்படி எல்லா சேனை கர்த்தருடைய சேனையாய் இந்த எலும்புகளெல்லாம் சேனையாய் எலும்பு நின்றது என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். உலர்ந்து போன எலும்புகள். நான் சீயோனிடத்தில் திரும்பி எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுவேன். ஹலோ, இந்த சீயோனுக்குள்ளே மாத்திரம் இல்லை, எருசலேமாய் நம்மளை மாற்றுகிறார். நிறையா இருக்கப்பா. இந்த எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம். சேனைகளின் கர்த்தர். திரும்ப திரும்ப சொல்ல கவனிங்க, நீங்கள் சேனையாக இருப்பீங்க. சேனை, கர்த்தரின் சேனை, பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஒன்று இருபத்தஞ்சில், நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி, சியோனே உன்னிடமாய் திருப்பி உன் களிப்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு, உன் ஆவி ஆத்துமா இருதய மனதில் இருக்கிற கழிவுகள், கசடுகள், ஈயங்கள் எல்லாத்தையும் மாத்திர உன் ஈயத்தையெல்லாம் நீக்கி போடுவேன். வெள்ளியை புடமிடுகிறது போல உன்னை புடமிடுவார். இதாய்யா அக்னி அபிஷேகம். இந்த அனுபவத்தை பெற்றவன் தான் சீயோனுக்குள்ளே இருப்பான். இப்படி அனுபவத்தை பெற்றவங்க தான் பரம எருசலேமுக்குள்ளே வருவாங்க. ஏசாயா ஒன்று இருபத்தேழில் சொல்கிறாரு, சீயோன் நியாயத்தினாலும் அதில் திருப்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். பார்த்தீங்களா, நியாயத்தினாலும் இன்னும் நீதியினாலும் மீட்கப்படுகிறாங்களாம். ஏசாயா முப்பத்தஞ்சு ஒன்றில் நீங்கள் முப்பத்தஞ்சு அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா சீயோனா எப்படி மாற்றப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் சொல்கிறாரு, வெட்டாந்தரையாக கிடந்த பாவ சரீரம் தண்ணீர் தடகமாக மாறுது, வறண்ட நிலம் நீரூற்றுகளாக மாறும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த பழைய பாவ சரீரத்தில் எங்கே பார்த்தாலும் விளைச்சல், நீதியின் விளைச்சல் உண்டாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் சொல்கிறாரு, இதெல்லாம் உண்மைதானா ஐயா? என்ன நீங்களாக தனியாக ஒரு செய்தியை சொல்றீங்களான்னு நினைக்கலாம். வாங்க, எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிச்சு பாருங்கள். நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரம் ஆயிரம் ஆகிய தேவ தூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்க சபையும் ஆகிய ச யாவருக்கும் நியாயாதிபதியாய் இருக்கிற தேவனிடத்திற்கும் பூரணமாக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவிகளிடத்திற்கும் உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் அருகிலும் வந்து சேர்ந்தீர்கள். ஹலோ, சேர்வீர்கள் சொல்லலப்பா, சேர்ந்தீர்கள். ஏன் போதிக்க மாட்டேங்கிறீங்க? சபையில் வந்து சேர்ந்தீர்கள். இதை உருவாக்குறது கர்த்தர் செய்கிறார். இதுக்கு தான் வைராக்கியமாக இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்று அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு வசனங்களையெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்கப்பா. இருதய நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்துதலை குறவும். இது என்ன, சிறைச்சாலையில் வந்தால் விடுதலையாக்குனார். பாவ சரீரத்துக்குள்ளே சிறையாய் கிடந்த, சிறைச்சாலைக்குள்ளே கிடந்த ஆத்துமா, ஆவி, இருதயம், மனதையெல்லாம் விடுவிக்கிறார். இதான் சியோன். அதை நீங்கள் பார்க்க முடியும். இது எப்போ நடக்கும், என்னைக்கு நடக்கும்னா அதையும் ஏசாயா அறுபத்தொன்று ரெண்டில் வாசிங்க. அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் கர்த்தர் வர்றாராம். இதுக்குத்தான் அவர் என்னை அனுப்பினார் பிதா அப்படின்னு சொல்கிறார். இந்த காரியங்களையெல்லாம் நீங்கள் என் யூடியூப்பில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் கர்த்தர் எவ்விதமாய் எங்களை சீயோனாய் பரம எருசலேமாய் மாற்றுகிறீர் என்பதையும், அதிலே எங்களை நீர் எப்படி ஆறுதல் படுத்துகிறீர் என்றும், எப்படி தேற்றுகிறீர், பரம எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொன்னீரப்பா. அந்த தேற்றப்படுதலையும் நாங்கள் கண்டு உணர்ந்து அறிந்து ருசி பார்த்தவர்களாய் இருக்கத்தக்கதாய் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்வடையும்படிக்கு தேவரீர் பெரிய காரியங்களை செய்யும். இதை தேடும் பொழுது இந்த பூமியில் வேறு என்ன வேண்டியது இருக்கப்பா. தேவனே, யோவான் சொன்னது போல வெளிப்படுத்த விசேஷத்தில் நாம் பார்க்கிறோம், இதோ புதிய வானத்தையும் புதிய பூமியை கண்டேன், பரம எருசலேம் இறங்கி வர கண்டேன் என்று சொன்னது போல தாப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் காணத்தக்கதாய் அவருடைய ஆவிக்குரிய கண்களை இப்பொழுதே திறந்தருளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்பா ஒன்றிலும் குறைவற்றவர்களாய் காணப்படும்படி பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும், முற்றிலுமாய் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஆமென். தைரியமாக இருங்கப்பா.
சியோனாயிரு, கர்த்தர் உன்னை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார். பரம எருசலேமின் வாழ்வை நீ காண்பாய். இப்போ இந்த பூமியில் ஆசீர்வாதமாக இருப்ப.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.